அண்ணல் நபி நாயகமே வரவேண்டும். உங்கள் அன்பு முகம் நான் காண அல்லமினே அருள் வேண்டும். அண்ணல் நபி நாயகமே வரவேண்டும்.
இரமதாத்தில் இமாத், அந்த சொர்க்கத்தினுடைய திறப்பு விழா காணப்போகிறது. ஒரு காலைத்தான் அவன் எடுத்து வைக்க வேண்டும், ஒரு காலைத்தான் எடுத்து வைக்க வேண்டும். ஒரு பொன் மான் அவனுக்கு முன்னால போது ஓடுகிறது. திறப்பு விழாவுடைய நேரத்துல ஒரு பொன்மான், பொன்மான்னா தங்க மான், அது ஓடுகிறது. இப்போ அறுபதை தாண்டினாலே ஏதாவது குச்சி தேவைப்படுது நமக்கு. அறுபதை தாண்டினாலே கீழே இருந்து எழுந்திருக்கிறதுக்கு ஒரு ஆள் துணை தேவைப்படுகிறது. எங்காவது செல்றதுக்கு தனியா போகாதீங்க, ஒரு ஆளை அழைச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்றதற்கு நமக்கு இப்ப அறுபதுக்கே நமக்கு அவ்வளவு பெரிய ஒரு பலம் தேவைப்படுகிறது. அறுநூறு வயசுனா பாருங்க, எத்தனை வயசு? அறுநூறு வயசு. மௌத்துனாலே என்னன்னு தெரியாது போல தெரியுதுன்னு நினைக்கிறேன். மௌத்தையும் பார்த்திருக்க மாட்டாங்க. மௌத்துனா என்னானே அவங்க சந்தித்திராத ஒரு வயசு. அதனால தான் அவன் ஹூத் அலைஹிஸ்ஸலாத்துல சொல்றான், அது என்ன அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை தர்றது, நானே சொர்க்கத்தை கட்டுறேன் பாருன்னு சவால் விடுறான். யார்கிட்ட? ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட போய் சவால் விடுகிறான். அறுநூறாவது வயசுல சவால் விடுகிறான். மௌத்தையே சந்தித்திராத அப்படிப்பட்ட ஒரு அறுநூறு வயசை தாண்டிய அவன், அவனுக்கு மட்டும் அறுநூறு வயசு இல்லை, அந்த காலகட்டத்திலே வாழ்ந்த எல்லா மனிதர்களும் அறுநூறு, எழுநூறு, எட்நூறு, ஆயிரம் வருஷம் வாழ்ந்திருக்காங்க. இறுதி கடமை, இறுதி சடங்கு நிகழ்த்தப்படாத ஒரு மாமன்னனுடைய மௌத் இருக்கின்றது என்று சொன்னால், ஒரு மகா பெரிய தன்னைத்தானே ஆண்டவன் என்று சொல்லிக்கொண்ட ஒரு மனிதனுடைய மௌத் இருக்கிறது என்று சொன்னால் அது ஃபிரௌனுடைய மரணம்தான். அந்த மரணத்தை நினைத்து பாருங்கள். இன்னைக்கு வரைக்கும் அவனுக்கு இறுதி சடங்கு செய்யப்படவே இல்லை. இரமதாத்தில் இமாத் என்று சொன்னால் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? அது ஒரு மிகப்பெரிய சொர்க்கம். சொர்க்கத்திற்கு வைக்கப்பட்ட பெயர் தான் இரமதாத்தில் இமாத். அது போன்ற சொர்க்கத்தை அல்லாஹு தாலா கட்டக்கூட இல்லை. அது போன்ற ஒரு சொர்க்கத்தை அல்லாஹு தாலா கூட ஏற்பாடு செய்யவில்லை. அப்படிப்பட்ட சொர்க்கத்தை ஒருவன் கட்டினான். சொல்வா, நாலு பேர் நமக்கு தேவைப்பா, நம்ம நாலு பேர் நமக்கு தேவை, நம்ம தனியா போக முடியாது, நாலு பேர் இருந்தா தான் நம்முடைய ஜனாசாவை கூட தூக்கிட்டு போக முடியும்னு சொல்லுவாங்க. ஃபிரௌனுடைய ஜனாசாவை நாலு பேர் தூக்கவே இல்லை. ஃபிரௌனுடைய ஜனாசாவை நாலு பேர் தூக்கவே இல்லை. அவனை தூக்கி கொண்டு போய் இறுதி சடங்கு செய்யப்படவும் இல்லை என்பதை குர்ஆன் சொல்லிக்கொண்டே இருக்கிறது. அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கிருபை, புனிதமான ரமலான் மாதத்தினுடைய இரவு நேர தொழுகையை நிறைவு செய்துவிட்டு அமர்ந்திருக்கின்றோம். நம் வாழ்நாள் முழுவதும் இறைவனை நின்று வணங்கி மகிழ்ந்து தொழுது வாழக்கூடிய நற்பாக்கியசாலிகளுடைய கூட்டத்தில், நல்லோர்களுடைய பட்டியலில் உங்களையும் என்னையும் நம்முடைய குடும்பத்தார்கள் அனைவரையும் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சேர்த்து அருள்பாலிப்பானாக.
புனிதமான ரமலான் மாதத்தினுடைய மீதமுள்ள நாட்களிலே அல்லாஹு தாலா ஆரோக்கியத்துடன் மீதமுள்ள நாட்களை அடையக்கூடிய பாக்கியத்தை, அதிலும் குறிப்பாக ரமலானுடைய இறுதி பத்து நாட்களிலே ஆரோக்கியமான வாழ்வை உங்களுக்கும் எனக்கும் நம்முடைய குடும்பத்தார்கள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா தந்து அருள்பாலிப்பானாக. லைலத்துல் கத்ர் எனும் அந்த புனிதமான இரவிலே ஆரோக்கியமாக நின்று இறைவனை அதிக நேரங்கள் தொழுது அல்லாஹ்விடத்திலே கரமேந்தி துவா செய்யக்கூடிய பாக்கியத்தை ரமலானுடைய இறுதி பத்து நாட்களிலே அல்லாஹு தாலா நம் ஒவ்வொருவருக்கும் தந்து அருள்பாலிப்பானாக. திருக்குரான் ஷரீஃபிலே அல்லாஹு தாலா பல்வேறு மரணங்களை பற்றி சொல்கின்றான். மரணம் என்பது குல்லு நப்சின் தாஇகத்துல் மௌத், எல்லோரும் ஒரு நாள் மரணத்தை சந்தித்தே தீர வேண்டும். மௌத்தை அடைந்தே ஒவ்வொரு ஆன்மாவும் மௌத்தை சந்தித்தே ஆக வேண்டும் என்பதை பற்றி அல்லாஹு தாலா மரணத்தை பற்றி திருக்குரான் ஷரீஃபிலே பல்வேறு இடங்களிலே சொல்லி காட்டுகின்றான். பல்வேறு மரணங்களை பற்றி திருக்குரான் சொல்கிறது. ஃபிரௌன் எப்படி மௌத்தானான், ஹாமான் எப்படி மௌத்தானான், காரூன் எப்படி மௌத்தானான், ஆது சமூகத்தினுடைய ஆது மகன் ஷத்தாத் எப்படி மௌத்தானான் என்பதை பற்றியெல்லாம் குரான் பல்வேறு மரணங்களை சொல்லி காட்டுகின்றது. குரான் அதை பதிவு செய்ய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஃபிரௌன் இப்படித்தான் மௌத்தானான் என்ற வரலாற்றை குரானிலே எழுதி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது எழுதி வைக்கப்படவில்லை என்று சொன்னால், அந்த பத்திரம் மட்டும் ரிஜிஸ்டர் பண்ணலன்னு சொன்னா என்னைக்கோ இல்லைன்னு இருப்பாங்க. அந்த பத்திரம் மட்டும் அன்னைக்கு ரிஜிஸ்டர் பண்ணி வைக்கலன்னு சொன்னா ஃபிரௌன் இப்படித்தான் மௌத்தானான் என்ற அந்த பத்திரம் குரானிலே பல்வேறு சூறாக்களிலே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வைக்கலன்னு சொன்னா எப்படி மௌத்தானான் கூட அல்லாஹ் சொல்றான். அவனுடைய உடலை எப்படி பாதுகாத்து வைத்தோம் என்பதையும் குரானிலே ஃபிரௌனுடைய மௌத்தை பற்றி அல்லாஹு தஆலா பேசும்போது சொல்கின்றான். அவனுடைய அந்த சடலத்தை மட்டும் பூமி உள்வாங்கிக் கொள்ளாமல் அல்லாஹு தாலா பாதுகாத்து வைத்திருக்கின்றான் என்று திருக்குரான் ஷரீஃபிலே ஃபிரௌனுடைய மௌத்தை சொல்லும் போது அந்த மௌத்து அடக்கம் செய்யப்படாத, உலகத்திலே இறுதி சடங்கு இறுதி காரியம் நிகழ்த்தப்படாத இப்படி ஒரு மௌத்து இருக்குமா? எல்லா மரணமும் ஒரு ஆள் மௌத்தானதுக்கு பிறகு எல்லாத்தையும் மறந்துடுவோம். சரி, மௌத்தாயிட்டார்ப்பா, இனிமேலாவது எதுவும் சொல்லக்கூடாது, அவருடைய ஜனாசால போய் கலந்துக்கிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இயல்பு இயற்கை மனிதர்களுக்கு மத்தியிலே உண்டு. ஆனால் இறுதி கடமை இறுதி சடங்கு நிகழ்த்தப்படாத ஒரு மாமன்னனுடைய மௌத் இருக்கின்றது என்று சொன்னால், ஒரு மகா பெரிய தன்னைத்தானே ஆண்டவன் என்று சொல்லிக்கொண்ட ஒரு மனிதனுடைய மௌத் இருக்கிறது என்று சொன்னால் அது ஃபிரௌனுடைய மரணம்தான். அந்த மரணத்தை நினைத்து பாருங்கள். இன்னைக்கு வரைக்கும் அவனுக்கு இறுதி சடங்கு செய்யப்படவே இல்லை.
அவனுக்கு நாற்பதாம் நாள் ஃபாத்தியா ஓதல, ஏழாவது நாள் ஃபாத்தியா கிடையாது, மூணாவது நாள் ஃபாத்தியா கிடையாது, யாரும் அவனுடைய ஜனாசாவை தூக்கி செல்லவில்லை. எல்லா மனுஷனும் என்ன தெரியுமா சொல்வா, நாலு பேர் நமக்கு தேவைப்பா, நம்ம நாலு பேர் நமக்கு தேவை, நம்ம தனியா போக முடியாது, நாலு பேர் இருந்தா தான் நம்முடைய ஜனாசாவை கூட தூக்கிட்டு போக முடியும்னு சொல்லுவாங்க. ஃபிரௌனுடைய ஜனாசாவை நாலு பேர் தூக்கவே இல்லை. ஃபிரௌனுடைய ஜனாசாவை நாலு பேர் தூக்கவே இல்லை. அவனை தூக்கி கொண்டு போய் இறுதி சடங்கு செய்யப்படவும் இல்லை என்பதை குர்ஆன் சொல்லிக்கொண்டே இருக்கிறது. குர்ஆனை யாரெல்லாம் ஓதிக்கொண்டே இருக்கிறார்களோ, பத்தாவது ஜுசு அந்த சூறாவை ஓதும் போதெல்லாம் அவனுடைய அந்த பதன், அவனுடைய உடல் மண்ணுக்குள் செல்லப்படவில்லை, மண் அவனுடைய உடலை ஏற்றுக்கொள்ளவில்லை, மண்ணே அவனுடைய உடலை வெளியே தள்ளிவிட்டது. உன்னை நான் உள்வாங்கிக் கொள்ள மாட்டேன், உனக்கு இங்க இடம் கிடையாதுன்னு மண் யாரை பார்த்து சொல்லிடுச்சு? ஃபிரௌனை பார்த்து சொல்லிடுச்சு. அதற்கு பிறகுதான் பிரமிடுகள் கண்டுபிடிக்கப்பட்டது. அதற்கு பிறகுதான் ஈஜிப்து போன்ற தேசங்களிலே மரணித்த மனிதனுடைய ஜனாசாவை உள்வாங்கிக் கொள்ளாத அந்த ஜனாசாக்களை எல்லாம் பூமிக்கு மேலே பத்திரப்படுத்தி வைப்பதற்காக ஈஜிப்து நாட்டுகளிலே மம்மி, பிரமிடு போன்ற அந்த விஷயங்கள் எல்லாம் உருவாக்கப்பட்டு இன்னைக்கும் இருக்கிறது. ஈஜிப்து தேசத்துல போனா அந்த மியூசியத்துல ஃபிரௌனுடைய உடலை பார்க்கலாம். அப்படி ஒருவனுடைய மரணத்தை பற்றி குர்ஆன் பேசுகிறது. இரமதாத்தில் இமாத் அல்லதி லம் யகுலுக்கு மிஸ்லுஹா ஃபில் பிலாத். அந்த சொர்க்கத்தை கட்டியவனுக்கு பெயர் என்ன? ஆது மகன் ஷத்தாத். ஆது மகன் ஷத்தாத் ஈராக் தேசத்திலே வாழ்ந்தவன். பெரிய கோட்டையை கட்டி பெரிய ஆட்சிகளை செய்து பல லட்சம் நபர்களுக்கு, பல லட்சக்கணக்கான நபர்களுக்கு மன்னனாக தன்னைத்தானே கடவுளாக அறிவித்துக் கொண்டு அந்த தேசத்திலே ஈராக் அந்த நாட்டிலே மன்னனாக ஆட்சி செய்து வந்தவன் தான் ஷத்தாத் என்ற மன்னன். அப்படிப்பட்ட அந்த காலகட்டத்திலே ஹூத் அலைஹி வஸலாத்து வஸலாம் நபியாக அனுப்பப்படுகிறார்கள். ஹூத் அலைஹிஸ்ஸலாம் ஆது மகன் ஷத்தாதிட்ட போய் சொல்றாங்க, சிலைகளை வணங்காதே, உன்னையும் வணங்க சொல்லி மக்களை துன்புறுத்தாதே, கஷ்டப்படுத்தாதே. இப்ப யாரப்பா வணங்கணும்? சத்தாது உடனே ஹூத் அலைஹிஸ்ஸலாத்துல கேட்கிறா, சரி சிலைகளை வணங்கக்கூடாது, என்னையும் யாரும் கையெடுத்து வணங்கக்கூடாது, சரி யாரை வணங்க வேண்டும் என்று சொல்கின்றாய்? ஒரே இறைவனான இறைவன் அல்லாஹ் ஒருவனை மட்டும்தான் வணங்கணும், அவன்தான் கடவுள், அவனை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாருமே இல்லை. சரி நீ சொல்றீங்களே, ஹூத் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து சத்தாது கேட்கிறான், சரி நீங்க சொல்றீங்களே, அப்படி அந்த இறைவனை வணங்கினால் எனக்கு என்ன கிடைக்கும்? சொர்க்கம் கிடைக்கும்பா. என்ன கிடைக்கும்? சொர்க்கம் கிடைக்கும். சரி அந்த சொர்க்கத்துல என்னெல்லாம் இருக்கும்? நீ நினைத்தே பார்த்திருக்க முடியாத சொர்க்கத்தை பற்றி ஹதீஸ் ஷரீஃபில் நபிகள் நாயகம் சொல்லுவாங்க, எந்த கண்ணும் கண்டிராத, எந்த இதயமும் அது பத்தி சிந்தித்திராத, எந்த காதுகளும் அது பத்தி கேட்டிராத அப்படிப்பட்ட அற்புதம் நிறைந்ததுதான் சொர்க்கம், அதுல எல்லாமே இருக்கும்பா அப்படின்னு சொன்ன உடனே சத்தாதுக்கு ஒரு ஆசை. சத்தாதுக்கு ஒரு ஆசை. என்ன ஆசை?
அது என்ன அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை தர்றது, அது என்ன அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை தர்றது, நானே உலகத்துல ஒரு சொர்க்கத்தை உருவாக்குறேன்னு சொல்லிட்டு அவனுடைய அறுநூறாவது வயசுல, எத்தனாவது வயசுல, அவனுடைய அறுநூறாவது வயசுல, அந்த காலகட்டத்திலலாம் ஆயிரம் வருஷம் வாழ்ந்திருக்காங்க. மூசா நபி காலகட்டத்தில், அதுக்கு முந்தைய காலகட்டங்கள் எல்லாம் மனிதர்கள் எத்தனை வருஷம் வாழ்ந்திருக்காங்க? இரமதாத்தில் இமாத் என்று சொன்னால் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? அது ஒரு மிகப்பெரிய சொர்க்கம். சொர்க்கத்திற்கு வைக்கப்பட்ட பெயர் தான் இரமதாத்தில் இமாத். அது போன்ற சொர்க்கத்தை அல்லாஹு தாலா கட்டக்கூட இல்லை, அது போன்ற ஒரு சொர்க்கத்தை அல்லாஹு தாலா கூட ஏற்பாடு செய்யவில்லை. அப்படிப்பட்ட சொர்க்கத்தை ஒருவன் கட்டினான். இப்போ அறுபதை தாண்டினாலே ஏதாவது குச்சி தேவைப்படுது நமக்கு. அறுபதை தாண்டினாலே கீழே இருந்து எழுந்திருக்கிறதுக்கு ஒரு ஆள் துணை தேவைப்படுகிறது. எங்காவது செல்றதுக்கு தனியா போகாதீங்க, ஒரு ஆளை அழைச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்றதற்கு நமக்கு இப்ப அறுபதுக்கே நமக்கு அவ்வளவு பெரிய ஒரு பலம் தேவைப்படுகிறது. அறுநூறு வயசுனா பாருங்க, எத்தனை வயசு? அறுநூறு வயசு. மௌத்துனாலே என்னன்னு தெரியாது போல தெரியுதுன்னு நினைக்கிறேன். மௌத்தையும் பார்த்திருக்க மாட்டாங்க. மௌத்துனா என்னானே அவங்க சந்தித்திராத ஒரு வயசு. அதனால தான் அவன் ஹூத் அலைஹிஸ்ஸலாத்துல சொல்றான், அது என்ன அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை தர்றது, நானே சொர்க்கத்தை கட்டுறேன் பாருன்னு சவால் விடுறான். யார்கிட்ட? ஹூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்கள்ட்ட போய் சவால் விடுகிறான். அறுநூறாவது வயசுல சவால் விடுகிறான். மௌத்தையே சந்தித்திராத அப்படிப்பட்ட ஒரு அறுநூறு வயசை தாண்டிய அவன், அவனுக்கு மட்டும் அறுநூறு வயசு இல்லை, அந்த காலகட்டத்திலே வாழ்ந்த எல்லா மனிதர்களும் அறுநூறு, எழுநூறு, எட்நூறு, ஆயிரம் வருஷம் வாழ்ந்திருக்காங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாம்லாம் ஆயிரம் ஆண்டுகள் பிரச்சாரமே செய்தார்கள். ஆயிரம் வருஷம் பிரச்சாரம் செய்தாங்கன்னா அதுக்கு முன்னாடி அவங்க பிறந்து வளர்ந்திருப்பாங்களா இல்லையா? அப்படிப்பட்ட ஆயிரம் ஆண்டுகள் மனிதர்கள் வாழ்ந்ததாக குர்ஆன் பேசுகிறது. இது இட்டுக்கட்டப்பட்ட ஒரு பொய்யான சரித்திரங்கள் அல்ல, குர்ஆன் சொல்லக்கூடிய உண்மையான சரித்திர சம்பவம். சத்தாதை பற்றி குர்ஆன் சொல்லுகிறது. இப்ப அறுநூறாவது வயசுல அவன் ஒரு சொர்க்கத்தை கட்டுகிறான். அந்த சொர்க்கத்திற்காக தங்கம், வைடூரியம், வெள்ளி, வெண்கலம், எல்லா உலகத்துல என்னென்ன ஆபரணங்கள் இருக்கிறதோ, உலகத்துல எதையெல்லாம் பார்த்தால் அழகாக இருக்குமோ, எதையெல்லாம் மனிதனுடைய கண்கள் கண்டால் இன்பமும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் வருமோ, அவைகள் அனைத்தையும் உலகத்திலிருந்து திரட்டுகிறான். ஆண்களை, பெண்களை, உயிரினங்களை, குயில்களை, மயில்களை, காக்கைகளை, பறவைகளை, பட்சிகளை எல்லாத்தையும் அந்த சொர்க்கத்துக்குள்ள, சொர்க்கம்னா அப்படித்தானே எல்லாமே இருக்கணுமா இல்லையா, எல்லாத்தையும் கொண்டு வந்து அந்த சொர்க்கத்துக்குள்ள வைக்கிறான். அந்த சொர்க்கத்திற்கு பெயர் தான் இரமதாத்தில் இமாத். முன்னூறு ஆண்டுகள் கட்டுகிறான். அந்த சொர்க்கத்தை கட்டுறதுக்கு அவனுக்கு எத்தனை ஆண்டு தேவைப்பட்டுச்சு? முன்னூறு வருஷம் அந்த சொர்க்கத்தை அவன் கட்டி எழுப்புகிறான். சத்தாதுங்கிற அந்த மன்னன் ஈராக் தேசத்துல ஆஹ் அந்த மன்னன் கட்டி எழுப்பக்கூடிய அந்த முன்னூறு ஆண்டுகள் கட்டி எழுப்பி எல்லாத்தையும் கொண்டு போய் அந்த சொர்க்கத்துல வைக்கிறான். உலகத்துல இருந்த எல்லா நாட்டினுடைய மன்னர்களையும் அந்த சொர்க்கத்தினுடைய திறப்பு விழாக்கு கூப்பிடுறான். அந்த திறப்பு விழாவுக்கு எல்லாரும் வரணும். இன்னைக்கு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் திறப்பு விழா வச்சு எல்லாரும் வாங்க. அரசாங்கங்கள்லாம் சில சில விஷயங்களை திறப்பு விழா நடத்துகிறதா இல்லையா? நம்முடைய முதலமைச்சர் கூட போற சில மாதங்களுக்கு முன்னால் இரு மலைகளை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு கண்ணாடி பாலத்தை திறந்து வைக்கிறதுக்கு நேரடியாக போனார். எங்க கன்னியாகுமரிக்கு விவேகானந்தர் பாறையும் திருவள்ளுவர் சிலையும் இருக்கக்கூடிய ரெண்டு பாறைக்கு மத்தியில் ஒரே ஒரு பாலம் கட்டினாங்க, கண்ணாடி பாலம். அந்த பாலத்தை திறந்து வைக்கிறதுக்கு யார் போனாங்க? முதலமைச்சர் மு க ஸ்டாலின் போய் திறந்து வச்சு மிகப்பெரிய விழா, திருவள்ளுவருக்கு எடுத்த விழாவை ஒரு மூன்று நாட்கள் கொண்டாடிய விழாவை எல்லாம் நான் பார்த்தோம். அது மாதிரி அவன் முன்னூறு வருஷம் ஒரு சொர்க்கத்தை கட்டிவிட்டு அந்த சொர்க்கத்துக்குள்ள எல்லாத்தையும் வச்சுட்டு அந்த சொர்க்கத்தை திறந்து இவன் உள்ள போகணும்னு பிளான் போடுறான். உள்ள போறதுக்காக பிளான் போட்டு உள்ள போகும்போது எல்லாத்தையும் உலகத்துல உள்ள எல்லா தலைவர்களையும் கூப்பிட்டு அந்த காலகட்டத்திலே வாழ்ந்த எல்லாரையும் அழைச்சி சொர்க்கம் திறப்பு விழாவிற்கு தயாராக இருக்கிறது. யாருடைய சொர்க்கம்? இரமதாத்தில் இமாத். குரான்ல வார்த்தை, இந்த வார்த்தை குரான் பேசுகிறது. லம் யஹ்லுக்கு மிஸ்லுஹா ஃபில் பிலாத், அது போன்ற அல்லாஹ் கூட ஒரு படைப்பை உலகத்திலே படைக்கவில்லை. அப்படிப்பட்ட ஒரு படைப்பை சத்தாதுங்கிற மன்னன் உருவாக்கினான். அந்த படைப்புக்கு பெயர் இரமதாத்தில் இமாத். அந்த சொர்க்கத்தினுடைய திறப்பு விழா காணப்போகிறது. ஒரு காலைத்தான் அவன் எடுத்து வைக்க வேண்டும், ஒரு காலைத்தான் எடுத்து வைக்க வேண்டும். ஒரு பொன் மான் அவனுக்கு முன்னால போது ஓடுகிறது. திறப்பு விழாவுடைய நேரத்துல ஒரு பொன்மான், பொன்மான்னா தங்க மான், அது ஓடுகிறது. எல்லாம் உள்ள கொண்டு போய் வச்சுட்டோம், இது மட்டும் இங்க வெளியே ஓடிக்கிட்டு இருக்குதே. சொர்க்கத்துல இருந்து என்ன செய்யுது? வெளியே ஓடிக்கிட்டு இருக்குதே. இந்த மானையும் கொண்டு போய் சொர்க்கத்துக்குள்ள வச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம என்ன செய்யணும்? திறப்பு விழா அப்படின்ட்டு அந்த மான் ஓடி போற மானை இவன் குதிரையை கொண்டு போய் துரத்தி கொண்டே ஓடுகிறான். குதிரையை வச்சுக்கிட்டு துரத்திக்கிட்டு அந்த மானை பிடிச்சி எப்படியாவது கொண்டு வந்து எங்க வச்சிடணும்? சொர்க்கத்துக்குள்ள வச்சிடணும்னு துரத்திக்கிட்டு அந்த சத்தாதுங்கிற மன்னன் ஓடுகிறான். அவன் மட்டும் ஓடல, அவனுடைய படைகளும் சேர்ந்து ஓடுகிறது. அங்கே வந்திருந்த மிகப்பெரிய செல்வந்தர்களும் பெரியவர்களும் சேர்ந்து அந்த பொன் மானை பிடிப்பதற்காக, சாதாரண மான் இல்லாது பொன்மான், பொன்மான்னா தங்க மானை பிடிப்பதற்காக ஓடுகிறார்கள். அப்படி ஓடக்கூடிய அந்த வேளையில அந்த குதிரைக்கு முன்னால் இவன் பறந்து சென்று ஓடிக்கொண்டிருக்கின்றானே, மானும் ஓடுகிறது, சத்தாது மன்னனும் குதிரையிலே பறந்து போகிறான். அவனுக்கு முன்னால் இன்னொரு உருவம் பறந்து வருகிறது. அவனுக்கு முன்னால் இன்னொரு உருவம் பறந்து வருகிறது. யாரப்பா நீ? சத்தாது மன்னன் கேட்கிறான், நீ யாரு? உன்னை இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லையே, எனக்கு பின்னாடி வரக்கூடியவங்க எல்லாம் எனக்கு தெரிஞ்சவங்க, முன்னாடி போறது பொன்மான், நீ என்ன குறுக்கு ஊடை குறுக்கல நீ வாரிய, நீ யார் அப்படின்னு அந்த இடையில் வந்த அந்த மனிதரை பார்த்து சத்தாது மன்னன் கேட்கிறான். ஒண்ணும் இல்லை, நான் தான் இஸ்ராயில். நான் தான் யாரு? இஸ்ராயில் வந்திருக்கேன். இஸ்ராயிலா அப்படின்னா யாரு? இல்ல இல்ல, நீ சொர்க்கத்தெல்லாம் கட்டிட்ட, தொள்ளாயிரம் வருஷம் உனக்கு ஆச்சு, அல்லாஹ் உனக்கு தொள்ளாயிரம் வருஷம் போதும், கணக்கை முடிச்சிருன்னு எழுத சொல்லிட்டான். தொள்ளாயிரம் வருஷம் உனக்கு போதும், உன் கணக்கை முடிச்சிரு, நீ சொர்க்கத்தை கட்டிட்டா உலகத்துல வாழ்ந்து விடலாம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாயா? உன்னையும் என்னையும் அண்ட சராசரங்களையும் படைத்த ஆண்டவன் உனக்கு எழுதிவிட்டான், உன் கணக்கு முடிந்து விட்டது, உன் கணக்கு முடிந்து விட்டது, நீ கட்டிய சொர்க்கத்திற்குள் கூட உன்னை செல்ல விடக்கூடாது என்று அல்லாஹு தாலா உனக்கு கணக்கை முடித்து தீர்ப்பெழுதி விட்டான். இதோ நான் கயிறை வீசிவிட்டேன், உன் மரணம் இதோடி வந்துவிட்டது என்று சத்தாதை பார்த்து இஸ்ராயில் அலைஹி வஸலாத்து வஸலாம் பேசியதாக வரலாறுகளிலே நாம் பார்க்கின்றோம். ஒரு மான், இன்னும் வரலாற்றிலே இந்த ஆயத்துக்கு விளக்கம் சொல்லக்கூடியவர்கள் சொல்வார்கள், ஒரு கால் அந்த மானை துரத்தியும், ஒரு கால் அவனுடைய அந்த ஒரு பாதம் வந்து மானை துரத்தி கொண்டோம், ஒரு காலை சொர்க்கத்திற்குள் வைக்கவும் சென்று விட்டான். சொர்க்கத்துல ஒரு கால் இருக்கு, அவன் கட்டிய அந்த இரமதாத்தில் இமாதுங்கிற சொர்க்கத்துல ஒரு கால், ஒரு கால் மானை துரத்தி கொண்டான். இப்போது மரணம் அவனை பிடித்து விட்டது, மரணிக்கின்றான். மௌத். முன்னூறு வருஷம் ஆசை ஆசையாக உலகத்தில் அது மாதிரி ஒரு சொர்க்கம் கிடையவே கிடையாது. அந்த மாதிரி பாபிலோன் தொங்கும் தோட்டமெல்லாம் சொல்லுகிறார்கள், மைசூர் தோட்டத்துல போய் பாருங்கலாம் சொல்றாங்க. இந்த மாதிரிலாம் சொர்க்கத்துல சாதாரண குற்றாலத்துல தண்ணி விடுறத பார்த்தா நம்ம மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. குற்றாலத்துல அப்படியே சீசன் வந்து ஒரு மூணு நாலு மாசம் தண்ணியே இருக்காது, வெறும் பாறையா இருக்கும். அந்த சீசன் வந்து அந்த தண்ணி அந்த பாறையில விழுந்த உடனே அதை பார்க்கறதுக்கு மக்கள் கூட்டம் கூட்டமா போவாங்க. அந்த தண்ணியினுடைய அந்த சாரல் மேல வந்து அப்படியே தெறிக்கும் போது ஒரு சந்தோஷம் வருமே, ஒரு இன்பம் வருமே, ஒரு ஆனந்தம் வருமே. ஆ, என்ன அழகான சீசன், ஆ இதெல்லாம் இங்கேயே இருந்துடலாம்ப்பா, இனி போகவே வேண்டாம், இந்த சீசன் முடிகிற வரைக்கும் குற்றாலத்திலேயே நம்ம டேரா போட்டு இங்கே தங்கிட வேண்டியதான்னு நம்ம மனசு சொல்கிறதா இல்லையா? அவன் முன்னூறு வருஷம் கட்டிய சொர்க்கத்துக்குள்ள உள்ள போக முடியாம ஆயிடுச்சே. இப்போ காலங்கள் கடந்து விட்டது, அவன் ரூஹு மேல போயிடுச்சு, காலங்கள் கடந்து விட்டது. இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் பல்வேறு மரணங்களை கைப்பற்றி கொண்டே இருக்கிறார்கள். ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. இப்ப அல்லாஹ் தஆலா கொஞ்ச நேரம் இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாத்துல பேசுறானா, யாரை கூப்பிட்டு பேசுறானா? மலக்குல் மௌத்தை கூப்பிட்டு, யமன் என்று தமிழிலே சொல்கிறார்களே அப்படிப்பட்ட யமதர்ம ராஜாவை கூப்பிட்டு, மலக்குல் மௌத்தை இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாத்தை கூப்பிட்டு அல்லாஹு தஆலா பேசுறானா. ரெண்டு பேரும் கொஞ்சம் ஜாலியா பேசிக்கிறாங்களா. என்னப்பா ரொம்ப போர் அடிச்சுட்டு போல தெரியுது உனக்கு, நான் உன்கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், ஏதாவது பதில் சொல்ல அப்படின்னு யாரு கேட்கிறா? அல்லாஹ் கேட்கிறானா. என்ன கேள அப்படின்னு இவங்க சொல்றாங்க இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம். என்ன அப்படிதான் பெரிய கேள்வியா கேட்டுற போற, கேள அப்படின்னு உடனே, எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், நீ எல்லா உயிரையும் கைப்பற்றிக்கிட்டே இருக்கிறாய, எல்லா ரூகையும் வாங்குறாய, நல்லவர்களுடைய ரூகை வாங்குகிறாய், கெட்டவர்களுடைய ரூகை வாங்குகிறாய், ஆஜானுபானுவாக இருக்கக்கூடிய நல்ல திடகாத்திரமாக இருக்கக்கூடிய மனிதரை கூட நான் கைப்பற்றிட்டு வான்னா உடனே அவனுடைய ரூகை பறிச்சுட்டு வந்துடுற, ரொம்ப நோயாளியா இருக்கக்கூடிய ரூகை போய் பிடிங்கிட்டு வான்னு சொன்னா பிடிங்கிட்டு வந்துடுற, இப்படி எல்லா ரூகையும் கைப்பற்றிக்கிட்டே இருக்கிறாய, எனக்கு ஒரு சந்தேகம், நீ யாரு ரூகையாவது வாங்கும்போது கவலைப்பட்டிருக்கியா, கஷ்டப்பட்டிருக்கியா, உன் மனசு என்னைக்காவது வருத்தப்பட்டிருக்கா அப்படின்னு இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாத்துல அல்லாஹ் பேசுறானா. உடனே இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களா, நான் ஒரு தடவை நீ ஒரு ரூகை வாங்குவதற்காக என்னை கட்டளையிட்டாய், அப்பொழுது நான் அந்த ரூகை வாங்குவதற்காக போகிறேன். ஒரு அம்மாவுடைய ரூஹு, யாருடைய ரூஹு? ஒரு பெண்மணியுடைய ரூஹு. அந்த பெண்மணி யாருன்னு கேட்டா நிறைமாத கர்ப்பிணியாக இருந்து ஒரு பிள்ளையை பெற்றெடுக்கிறாள். அந்த பிள்ளையை தோளிலே மார்பிலே சுமந்து கொண்டு அவள் கப்பலிலே ஏறி பயணிக்கிறாள். ஒரு பிள்ளையை ஒரு தடவை அந்த கப்பலிலே ஏறி பயணிக்கும் போது அந்த அம்மா அந்த பிள்ளையை மாரிலும் தோளிலும் சுமந்து கொண்டு கப்பலிலே பயணிக்கிறாள். மிகப்பெரிய புயல் காற்று, மரணம் எப்படிலாம் வரும்னு பாருங்க. சுனாமியிலே மரணம் வரலாம், புயலிலே மரணம் வரலாம், வெள்ளத்திலே மரணம் வரலாம், எப்படினாலும் மவுத்து வரலாம். இப்ப அந்த அம்மாவுக்கு வந்த மரணத்தை பாருங்க. நீ இப்படி சொல்லிட்ட, அந்த அம்மா கப்பல்ல போது புயல் புயல் கப்பலை சாய்க்கிறது. அந்த பிள்ளையோடு அந்த குழந்தையோடு அந்த அம்மா கப்பலிலே இருந்து கடலுக்குள் விழுகிறது. அப்படி கடலுக்குள் அந்த அம்மா விழும் பொழுது ஒரு மர துண்டை பிடித்து கொண்டு, மரக்கலத்தை, தண்ணிக்குள்ள விழுந்துட்டோம்னா ஏதாச்சும் ஒரு மேல மரம் வந்து மேல மிதந்துகிட்டே இருக்கும், அதை பிடிச்சி எப்படியாவது வெளியே கரைக்கு வந்துடலான்னு அந்த அம்மா ஒரு மரக்கலத்தை பிடித்து கொண்டு தன் பிள்ளையை ஒரு கையிலும் மரத்தை ஒரு கையிலும் பிடித்து கொண்டு உயிரை காப்பாற்றி விடலாமா என்று நினைக்கும் போது, நான் அந்த உயிரை பறித்தேனே, நான் அந்த உயிரை பறித்தேனே, அப்போது என் மனம் வலித்தது. அந்த குழந்தை மட்டும் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது, உயிரோடு இருக்கிறது. ஆனால் அந்த அம்மாவுடைய உயிரை பறித்துட்டு வான்னு சொல்லிட்டேயே, ரூகை கைப்பற்றி விடு என்று சொல்லிவிட்டாயே, அப்போது என் மனம் வலித்தது, என் மனம் வலித்தது. சரி, ஓகே, ஒண்ணு, வேற எப்போவாவது வலிச்சிருக்கா உனக்கு? வேற எப்போவாவது ரூகை கைப்பற்றும் போது உன்னுடைய மனம் வலித்திருக்கிறதா என்று அல்லாஹ் தஆலா ரெண்டாவது கேள்வி கேட்கிறான். ஆமா, வலிச்சிச்சு. எப்போ? முன்னூறு வருஷம் ஒரு மனுஷன் கஷ்டப்பட்டு சொர்க்கத்தை கட்டினானே, முன்னூறு வருஷம் ஒரு மனுஷன் கஷ்டப்பட்டு சொர்க்கத்தை கட்டினானே, ஆதுடைய மகன் சத்தாது கட்டிய அந்த சொர்க்கத்துக்குள்ள அவனை காலை கூட எடுத்து வைக்க முடியாம போய் ரூக கைப்பற்றிட்டு வான்னு சொல்லிட்டியே. முன்னூறு வருஷம் பார்த்து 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 உலகத்துல அந்த மூலையில இந்த மூலையில எந்த மூலையில இருந்து எல்லா செல்வ செழிப்பையும் செல்வாக்கையும் சுகபோகத்தையும் கொண்டு வந்து ஒரு சொர்க்கத்துக்குள்ள வச்ச மனுஷனை அதை உள்ள போய் பார்க்க விடாம ஆக்கிட்டியே, அதை உள்ள போய் அந்த ஒரு நாளாவது அவனை தங்க விடாம ஆக்கிட்டியே, அதுல போய் உயிரை கைப்பற்றுன்னு சொல்லிட்டியே, அப்போ என் மனசு வலிச்சிச்சு. உடனே இப்ப அல்லாஹ் பேசினானா? இப்போ அல்லாஹ் பேசினானா? இதுக்கு இடையில நடந்த சம்பவம் இஸ்ராயல் அல்லாஹ் சொன்னானா, நீ உயிரோடி விட்டுட்டு வந்தையில ஒரு புள்ள, தண்ணியில உயிரோடி விட்டுட்டு வந்தையில ஒரு புள்ள, அவன் தான் சத்தாத். அவன் தான் யாரு? சத்தாது. தொள்ளாயிரம் வருஷம் நான் அவனுக்கு கேப் கொடுத்துருக்கேனா இல்லையா? தொள்ளாயிரம் வருஷம் கொடுத்தும் அவனை உலகத்துல வச்சு என்னைய வணங்குன்னு சொன்னேன். தொள்ளாயிரம் வருஷத்துல ஒரு நாள் கூட என்னை ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டானே, ஒரு நாள் கூட என்னை ஏத்துக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டானே. அவனுக்கு ஆட்சி அதிகாரத்தை, சுகபோகத்தை, செல்வத்தை, சொத்தை, உலகத்திலே ஈராக் போன்ற பெரிய தேசத்தினுடைய தலைவராக, மன்னனாக, மாமன்னனாக ஆட்சி அதிகாரத்தை எல்லாம் நான் கொடுத்தேனே, என்னை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லிவிட்டானே. அந்த சிறு குழந்தையை நீ விட்டு விட்டு வந்தாயே, அந்த குழந்தைதான் சத்தாத் என்று சொன்ன உடனே இஸ்ரா மலக்குல் மௌத்துக்கே இப்ப ஆக்ஷன் கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு. மலக்குல் மௌத்து தான் எல்லாத்துக்கும் பேரதிர்ச்சியை கொடுப்பாரு. மலக்குல் மௌத்துக்கே இப்போ ஒரு அதிர்ச்சியை கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு. அல்லாஹ் இப்படி ஒரு செய்தியை சொன்ன உடனே அவங்களே அதிர்ச்சி ஆயிட்டாங்க, சன்னாயிட்டாங்க. இறைவா, உன் கருணையே கருணை, உன் ஆனந்தமே ஆனந்தம், உன் பேரா உன்னுடைய பேர் அருளே பேர் அருள் என்று இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே சரணடைந்ததாக ஒரு வரலாற்று சம்பவத்தை சொல்லி காட்டுவார்கள். சத்தாது போன்ற ஒரு ஆயுளை அல்லாஹ் தஆலா நமக்கு தரவில்லை என்று சொன்னாலும், சத்தாது போன்ற ஒரு தீய செயலுக்குரிய செயலை செய்து அது மாதிரியான மௌத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு தராமல் இருக்க வேண்டும். யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் கேட்டார்களாம். யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அவர்கள் கிணற்றிலே தூக்கி வீசினா வீசப்பட்டார்கள். அல்லாஹ் தஆலா அவர்களை பாதுகாத்தான். அண்ணன் தம்பிகள் எல்லாம் அவர்களை கொலை செய்ய வேண்டும் என்று நினைத்தார்கள். அல்லாஹ் தஆலா அவர்களை பாதுகாத்தான். வியாபார கூட்டங்கள் இதோடு இவருடைய கடையை முடித்து விட வேண்டும், அடிமையாக விட்டுவிட்டோம் என்று வியாபார கூட்டங்கள் எண்ணிக்கொண்டார்கள். அல்லாஹ் தஆலா அவர்களை மன்னனாக அரசனாக உயர்த்தி அழகு பார்த்தான். அதே அரசர் அந்த அரசருடைய மனைவியின் மூலமாக யூசுப் நபியை சிறைச்சாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார்கள். சிறைச்சாலையிலே இருந்த யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை அல்லாஹ் தஆலா மீண்டும் கொண்டு வந்து அமைச்சராக ஆக்கி அழகு பார்த்தான். அல்லாஹ் ஒரு மனிதனை வாழ வைக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் அவன் அகல அதல பாதாளத்திலே இருந்தாலும் கூட அல்லாஹ் தஆலா அவனை தூக்கி பிடித்து வாழ வைத்து விடுவான் என்பதற்கு அடையாளம் தான் யூசுப் நபியினுடைய வரலாறு. அந்த யூசுப் நபி துவா செய்தார்கள், வத்தவஃபனி முஸ்லிமா, என் மௌத் எப்படி இருக்கணும் தெரியுமா, நான் முஸ்லிமான நிலையில மரணிக்க வேண்டும். வத்தவஃபனி முஸ்லிமா, நான் முஸ்லீமாக இருக்கும்போது என் மௌத்தை கொடுத்துரு. சத்தாது மாதிரி முஸ்லீம் அல்லாத நிலையில பொன்மானை துரத்தி கொண்டு ஓடக்கூடிய அந்த நேரத்துல ஆசைக்கு மேல் ஆசைப்பட்டு அல்லாஹுவை விட்டு விரண்டோடிய நிலையிலே என் மரணத்தை தந்து விடாதே. நான் எங்க போனாலும் சரிதான், ஈமானை இழக்கவில்லை யூசுப் அலைஹிஸ்ஸலாம். கடைசி வரைக்கும் ஜெயிலில் தூக்கி போட்டதுக்கு அப்புறமும் கூட ஈமானோடு இஸ்லாத்தோடு சீரோடும் சிறப்போடும் வாழ்ந்தார்களே. அப்படிப்பட்ட யூசுப் நபியே வத்தவஃபனி முஸ்லிமா என்று கேட்டார்கள். அப்படிப்பட்ட மரணம் நமக்கு தருவ வேண்டும், அந்த மரணம் நமக்கு வர வேண்டும். சத்தாதை போன்ற தீய மரணத்தை விட்டு, தீய சக்கராத்து காலை விட்டு அல்லாஹு தஆலா உங்களையும் என்னையும் பாதுகாத்து அருள்பாலிப்பானாக. வாழும் காலமெல்லாம் நல்லவர்களாக, உண்மை முஃமின்களாக, தக்வாவை நிறைந்த இஸ்லாமிய அடிப்படையிலே வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா உங்களுக்கும் எனக்கும் தந்து அருள்பாலிப்பானாக. வாஹு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.